சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பென்ஷன் உயர்வு பற்றி சில முக்கியமான அறிவிப்புகளை அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. பென்ஷன் உயர்வு பற்றிய அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ரூபாய் பற்றிய சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் இதை பத்தின கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச பென்ஷன் மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது E P F உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த இ பி எஸ் தொண்ணூற்றி ஐந்து குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மண்டவியா தலைமையில் வரும் அக்டோபர் மத்திய அறங்காவலர் குழு சி டி டி கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் இ பி எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதியத்தில் உயர்வு செய்யும் தீர்மானம் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இ பி எஸ் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை உள்ளது. இதனை இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் வரை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு தீபாவளி பரிசாக E P F உறுப்பினர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அமையக்கூடும். ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதனை உடனடியாக நிறைவேற்றுவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காரணம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச ஓய்வூதியமும் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு சம்பள வரம்பில் மாற்றம் தேவைப்படுகிறது. இருப்பினும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் இ பி எஸ் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது குறித்த விவாதம் தற்போது அதிகரித்துள்ளது. முந்தைய பரிந்துரையில் ரூபாய் இரண்டாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது நிதியமைச்சகத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் பெறுவதில் திடீர் மாற்றம் வந்து அறிவிச்சிருக்காங்க பென்ஷனர்களுக்கு. இது என்ன மாற்றம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓய்வூதிய நிதி அமைப்பான E P F O மூலம் நடத்தப்படும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெற முடியும் என்று தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா புதன்கிழமை தெரிவித்தார். E P F Oவின் உச்ச முடிவெடுக்கும் அமைப்பான மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவரான மன்சுக் மாண்டவியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைக்கான சி பி பி எஸ் முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார் என்று தொழிலாளர் அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி சி பி பி எஸ் ஆனது தேசிய அளவிலான மையப்படுத்தப்பட்ட அமைப்பை நிறுவுவதன் மூலம் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. இந்தியா முழுவதும் உள்ள எந்த ஒரு வங்கி அல்லது எந்த கிளையின் மூலமாகவும் ஓய்வூதியம் வழங்குவதை செயல்படுத்துகிறது. சி பி பி எஸ் இன் ஒப்புதல் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு E P F O நவீன மையமாக்கலில் குறிப்பிடத்தக்க மைல்களை குறிக்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலும் எந்த கிளையிலும் எங்கு வேண்டுமானாலும் ஓய்வூதியம் பெற வழிவகுப்பதன் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் எதிர்கொள்ளும் நீண்டகால சவால்களை நிவர்த்தி செய்வதுடன் தடையற்ற மற்றும் திறமையான வழங்கல் பொறிமுறையை உறுதி செய்கிறது என்று அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். E P F Oவை மிகவும் வலுவான, பதிலளிக்கக்கூடிய மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்பாக மாற்றுவதற்கான எங்களது தொடர்ச்சியான முயற்சிகளில் இது ஒரு முக்கியமான படியாகும். மேலும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் தேவைகளை சிறப்பாக வழங்க உறுதி பூண்டுள்ளது. சி பி பி எஸ் ஆனது E P F Oவின் எழுபத்தெட்டு லட்சத்திற்கும் அதிகமான இ பி எஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேம்பட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வங்கி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் திறமையான, தடையற்ற மற்றும் பயனர் நட்பு அனுபவத்தை வழங்கும். ஓய்வூதியம் பெறுபவர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்றாலும் அல்லது அவரது வங்கி அல்லது கிளையை மாற்றும் போதும் கூட ஓய்வூதிய செலவினை ஆணைகளை பி பி ஓ ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதை மையப்படுத்தப்பட்ட அமைப்பு உறுதி செய்யும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊருக்கு செல்லும் ஓய்வூதியதாரர்களுக்கு இது பெரும் நிவாரணமாக இருக்கும். இந்த வசதி E P F Oவின் தற்போதைய தகவல் தொழில்நுட்ப நவீ நவீன மயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் தொடங்கப்படும் புதிய முறையானது தற்போதுள்ள ஓய்வூதியம் வழங்கும் செயல்முறையிலிருந்து ஒரு முன்னுதாரண மாற்றமாகும். இதன் கீழ் E P F Oவின் ஒவ்வொரு மண்டல அல்லது பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் மட்டுமே தனித்தனியான ஒப்பந்தங்களை பேணுகிறது என்று அமைச்சக அறிக்கை கூறியுள்ளது. இப்போது ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஓய்வூதியம் தொடங்கும் நேரத்தில் சரிபார்ப்புக்காக வங்கி கிளைக்கு செல்ல செல்ல வேண்டிய அவசியமில்லை. மேலும் பணம் விடுவிக்கப்பட்டவுடன் உடனடியாக வரவு வைக்கப்படும் என்று அறிக்கை கூறியது. கூடுதலாக E P F Oவின் புதிய முறைக்கு மாறிய பிறகு ஓய்வூதியம் வழங்குவதில் குறிப்பிடத்தக்க சில செலவை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் புகைப்படம், பெயர், பிறந்த தேதி, பாலினம், முகவரி மற்றும் பிறப்பு சான்றிதழ் ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் ஆதார் பதிவு செய்யப்படுகிறது. தற்போது உள்ள விதிகளின்படி ஒரு குழந்தை ஐந்து வயதை அடையும் போது அவரது ஆதாரில் கை ரேகைகள், கருவிழி மற்றும் புகைப்படம் கட்டாயமாக புதுப்பிக்கப்பட வேண்டும். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தையின் கைரேகைகள் மற்றும் கருவிழி ஆகியவை முதிர்ச்சி அடையாமல் இருக்கும் காரணத்தால் அவை ஆதார் பயோமெட்ரிக்கில் பதிவு செய்யப்படுவதில்லை. இதேபோல் ஒரு குழந்தை பதினைந்து வயதை எட்டியதும் மீண்டும் ஒரு முறை பயோமெட்ரிக்கை புதுப்பிக்க வேண்டும் என்றும், இது இரண்டாவது கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்பு என்றும் ஆதார் தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. முதல் மற்றும் இரண்டாவது பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் முறையே ஐந்து முதல் ஏழு வயது மற்றும் பதினைந்து முதல் பதினேழு வயதுக்குள் செய்யப்பட்டால் புதுப்பிப்பு கட்டணம் செலுத்த தேவையில்லை என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பயோமெட்ரிக்கை ஆதாரில் புதுப்பிக்க அறிவுறுத்துவதாகவும், இதன் மூலம் குழந்தையை பள்ளியில் சேர்த்தல், நுழைவுத் தேர்வு உள்ளிட்டவை எளிதாக அமையும் என்றும் ஆதார் தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது.